கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் போதிய பேருந்துகள் இயக்கப்படாததால் சொந்த ஊருக்கு செல்ல முடியாமல் பயணிகள் தவித்தனர். கூடுதல் பேருந்துகளை இயக்கக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட பயணிகள் மீது தடியடி நடத்தப்பட்டதால் பரபரப்பு நிலவியது. தேர்தலில் வாக்களிப்பதற்காக சொந்த ஊர் செல்லும் பயணிகள் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நேற்று மாலை முதலே குவியத் தொடங்கினர். போதிய பேருந்துகள் இல்லாத காரணத்தால் கோயம்பேடு வளாகத்தில் ஆயிரக்கணக்கான பயணிகள் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. ஒரு சில பேருந்துகளில் கூட்டம் நிரம்பி வழிந்ததால் பல மணி நேரம் காத்து கிடந்த பயணிகள் நள்ளிரவில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். கூடுதல் பேருந்துகளை இயக்கக் கோரி முழக்கங்களையும் எழுப்பினர். இதனால் அங்கு போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த போலீசார் போராட்டக்காரர்களை தடியடி நடத்தி கலைத்தனர். இதில் சில பயணிகளுக்கு மண்டை உடைந்து ரத்தம் கொட்டியது. பயணிகளின் கூட்டத்திற்கு ஏற்ப கூடுதல் பேருந்துகளை இயக்க தமிழக அரசு தவறிவிட்டதாக பயணிகள் குற்றம் சாட்டினர்.
எல்லாம் 100% ஓட்டு வேணும்னு கேட்குறீங்கல்ல. பொங்கலுக்கு 20,000 பஸ்ஸு விட்டீங்க, எங்கே போச்சு? போய் தாம்பரத்தில் பஸ் ஏறு, வடபழனியில் போய் பஸ் ஏறு, அங்கே போய் பஸ் ஏறுன்னு சொன்னீங்கல்ல. 20,000 பஸ்ஸு ஏன் 1500 பஸ்ஸு தான் உங்களால் இப்போ விட முடியுமா? 1500 பஸ்ஸு தான் இப்போ உங்களை கையில் இருக்கா? எல்லா லோக்கல் பஸ்ஸு திருப்பி விடு, ஏன் திருப்பி விட மாட்டேன்ற?
பின்னர் இயக்கப்பட்ட பேருந்துகளில் முண்டியடித்து ஏறிய பயணிகள் பேருந்தின் மேற்கூரையில் ஏறி ஆபத்தான முறையில் பயணம் செய்தனர். கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படாத காரணத்தாலும் பயணிகளின் கூட்டம் அதிகமானதாலும் பலர் ஊருக்கு சென்றால் போதும் என பேருந்தின் மேற்கூரை நிரம்பி வழிந்தது.